கோரிக்கை விளக்க மாநாடு,
கோரிக்கை விளக்க மாநாடு
சென்னையிலே மாநாடு,
சென்னையிலே மாநாடு,
சென்னையிலே மாநாடு,
சென்னையிலே மாநாடு,
எழும்பூர் திடலில் மாநாடு,
எழும்பூர் திடலில் மாநாடு.
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசு மாநில அரசு,
ஐம்பது ஆண்டு காலமாக
ஐம்பது ஆண்டு காலமாக
அங்கன்வாடி திட்டத்திலே
அங்கன்வாடி திட்டத்திலே
மத்திய அரசு பணிகளையும்
மத்திய அரசு பணிகளையும்
மாநில அரசு பணிகளையும்
மாநில அரசு பணிகளையும்
ஒன்று சேர்ந்து பார்க்கின்ற
ஒன்று சேர்ந்து பார்க்கின்ற
அங்கன்வாடி
என்னாச்சு என்னாச்சு
தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே,
தேர்தல் வாக்குறுதி
தேர்தல் வாக்குறுதி
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
விடியல் ஆட்சி என்று சொல்லி
விடியல் ஆட்சி என்று சொல்லி
ஆட்சி செய்யும் முதல்வரே,
ஆட்சி செய்யும் முதல்வரே,
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்கள் அனைவருக்கும் மாநில மையத்தின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே தோழர்களே நம்முடைய இந்த மாநாடு கோரிக்கை விளக்க மாநாடு. நம்முடைய கோரிக்கை நிறைய இருக்குது, இருக்குதா? நிறைய கோரிக்கை வச்சிருக்கோமா நம்ம? இருந்தாலும் மூன்று முத்தான கோரிக்கைகளை வைத்து இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் தோழர்களே. மூன்று முத்தான கோரிக்கை. ஐம்பது ஆண்டுகளை கடந்துவிட்ட நம்முடைய இந்த திட்டம் ஐம்பது ஆண்டுகளை கடந்த பின்பும் இன்னும் நம்முடைய திட்டம் இன்னும் நிரந்தரமாகவில்லை. திட்டத்தின் ஊழியர்கள் நிரந்தரமாக்கப்படவில்லை. நாம் அனைவரும் பெண்கள் என்பதாலேயே அப்படி இருக்கிறதா? ஆனால் நம்முடைய கோரிக்கைகளுக்காக ஒவ்வொரு முறையும் வருடத்திற்கு பத்து முறையாவது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? போராடி கொண்டிருக்கிறோம். போராடி ஒரு ஜீவோவை பெற்றால் அந்த ஜீவோவை அமுல்படுத்துவதற்கு பத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு போராட்டத்தை நடத்தி பத்து ஜீவோவை பெற்றால் பத்து ஜீவோவை அமுல்படுத்த நூறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அது அதிகாரிகளால் அந்த நாம் பெற்ற அந்த அரசாணைகளை அமுல்படுத்த முடியவில்லை. எதற்காக?
எதற்காக என்றால், தற்போது இப்போ மத்திய அரசு ஒண்ணு சொல்லியிருக்காங்க, முகம் ஃபேஸ் ஃபேஸ கேட்ச் பண்ணு, கேட்ச் பண்ணி போட்டோ எடு. அந்த கேட்சில் ரெஜிஸ்டர் ஆனாதான் என்ன ஆகும், நீ வந்து டீஹெச்ஆர் கொடுக்கணும். ஒரு இணை உணவை நூத்தி ஐம்பது கிராம் உணவு ஒரு நாளைக்கு, அந்த மாவை வாங்குறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றாங்க, முகத்தை பேச கேப்சர் பண்ணி நீ போட்டோ எடுன்னு. அந்த பேச கேப்சர் பண்ணா கண்ணுக்கு நடுவுல மூணு வளையம் அது வரணும். அந்த மூணு வளையம் வர்ற வரைக்கும் அந்த அம்மா கண்ணை என்ன பண்ணணும், சிமிட்டணும், சிமிட்டிக்கிட்டே இருக்கணும். அவங்க இல்லாட்டினா அவங்க வீட்டுக்காரர் எடுக்கலாம்னு சொன்னாங்களாம். அவங்க வீட்டுக்காரர் வந்து கண்ணை சிமிட்டா எப்படி இருக்கும்? அவங்க வீட்டுக்கார கொஞ்சம் சிமிட்டுனா எப்படி சிமிட்டுவாரு? ஆஹ் இப்போ அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அவங்க இல்லாட்டினா அவங்க வீட்டுக்கார வச்சு சிமிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் மத்திய அரசின் திட்டம். நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், அப்படி செய்ய முடியாது. ஒரு மத்திய அரசோ மாநில அரசோ இந்த அரசுகளின் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளை தனி கவனம் கொண்டு அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அரசினுடைய முதன்மையான ஒரு கொள்கையும் கூட. ஆனா அந்த பணியை செய்யக்கூடிய நம்மளுக்கு அவங்களுக்கு அந்த இணை உணவை ஒரு கர்ப்பிணி பாலூட்டும் தாய்மாருக்கு கொடுப்பதற்கு அவங்க அவங்கள போட்டோ எடு, போட்டோ எடுத்தா பரவாயில்ல, ஃபேஸ் கேப்சர் எடுத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு தாய்க்கு அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம வந்து நம்முடைய இயக்குநர்கிட்ட சொல்லியிருக்கோம், நம்முடைய செக்ரட்டரிட்ட சொல்லியிருக்கோம், எல்லாத்திட்டையும் உட்கார்ந்து விழா வாரியா சொல்லியிருக்கோம், ஒண்ணு விடாம. அதுல என்ன பிரச்சனை இருக்குது, முதல்ல நல்ல செல்போன் கொடுங்க. போட்டோ எடுக்கணும்னா முதல்ல என்ன வேணும்? நல்ல செல்போன் வேணும். முதல்ல நல்ல செல்போன் கொடுத்தீங்களா? இல்ல. சரி, அதுக்கு அடுத்து நெட்வொர்க் கிடைக்கல, அதுக்கான நெட்வொர்க் கிடைக்கல. போட்டோ எடுத்துட்டு சுத்துனா சுத்துதே சுத்துதேன்னு என்ன செய்யுது, உலகம் பூரா சுத்திக்கிட்டே இருக்குது. எப்ப நிக்குன்னு தெரியாது, எப்ப நிக்குன்னே தெரியாது, அப்படி சுத்திக்கிட்டே இருக்குது. ஒரு ஆளை ஒரு நாளைக்கு கூட எடுக்க முடியல ஒரு நபரை. அடுத்து என்ன சொல்லியிருக்கிறோம், அந்த அம்மா மாசமா இருக்கும்போது அம்மா வீட்டுல இருக்கும், பேறுகாலத்துக்கு அவங்க வீட்டுக்கு போய் கூட்டிட்டு போயிருவாங்க. அங்க போய் நாங்க கொடுக்க முடியாது, ஏற்கனவே கொடுத்த மாதிரி அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமியார் யாராவது இருந்தா வாங்கி கொண்டு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அது போல கொடுத்து விட்டு பதிவேடுகளில் எழுதி கையெழுத்து வாங்கி வைக்கணும், யார் வாங்கிட்டு போனான்னு.
இனிமேல் அது முடியவே முடியாது. இந்த நூத்தி ஐம்பது கிராம் மாவை வாங்குறதற்கு அந்த அம்மா பேர்காலத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் பஸ் பிடிச்சு என்ன செய்யணும், அங்கன்வாடி மையத்துக்கு வரணும் என்று சொல்லும் போது அது இயலாத காரியம். நீங்க இந்த மாவை கொடுக்காமலே இருக்கலாம், ஏன்னா அவங்க வாங்கவே வரமாட்டாங்களே. அப்போ பயனாளிகள் என்ன செய்யும், குறையும். அப்படி குறைஞ்சா என்ன ஆகும், பயனாளிகள் நூறு பேர் இந்த மாசம் இருந்தா அடுத்த மாசம் என்ன ஆகும், ஐம்பது பேர் ஆயிடுவாங்களா? அப்போ இந்த திட்டம் என்ன ஆகும், மூடி விடலாம். மத்திய அரசினுடைய கொள்கை முடிவு அடிப்படையில அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த திட்டத்தை மூடுவதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அவங்க ரூம் போட்டு, வடிவேல் சொல்வாள்ல அது மாதிரி ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சு இதெல்லாம் ஒரு பத்து கிராம் பதினஞ்சு கிராம் மாவை கொடுக்கறதுக்கு இவ்வளோ கடுமையானதை வச்சா அந்த பயனாளிகள் யாரும் வரமாட்டாங்க. அப்ப இந்த திட்டத்துல ஏன் கர்ப்பிணி பாலூட்டும் தாய்மார்கள் பயன் கிடையாது, அப்போ எதுக்கு இந்த திட்டம் அப்படின்னு வச்சிடலாம். அடுத்து என்ன செய்யறாங்க, பயனடைறக்கூடிய இந்த மதிய உணவு கொடுக்கிற குழந்தைங்களுக்கு போட்டோ எடுங்கன்றாங்க. ஏற்கனவே போட்டோ எடுத்து அனுப்பிக்கிட்டு இருந்தோம். இப்ப ஃபேஸ் கேப்சர் இருபத்தஞ்சு குழந்தைங்களை வச்சு போட்டோ எடுத்தா எத்தனை குழந்தைய காட்டுது, பத்து குழந்தைய காட்டுது. இருபத்தஞ்சு குழந்தை போட்டோல நம்ம வச்சு எடுக்கிறோம். அங்க கீழே டொக்குன்னு விழுது, உனக்கு பதினோரு குழந்தைகள் மட்டுமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அவன் பதினாறு குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்கா உணவு கழிக்குது, எல்லாம் பண்ணிடுது. ஆக அப்போ மிச்ச குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பது, எப்படி உணவு வழங்குவது? இது அதுதான் சொல்றோம். இந்த தாராள தனியார் தாராளமய கொள்கைகள் தான் இன்னைக்கு வந்து மத்திய அரசு கடைபிடிக்கிறதா நமக்கு இந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணுவதற்கான அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இந்த திட்டத்தை விடுவோமா? நம்முடைய திட்டத்தை திட்டத்தை நிரந்தரப்படுத்த நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கும் போது திட்டத்துக்கு மூடு விழா நடத்தக்கூடிய மத்திய அரசை கண்டித்து நாம் என்ன செய்யணும், அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம். அதே மாதிரி நாம் இந்த மாநில அரசிட்ட சொல்லிட்டோம் எங்களால முடியாதுன்னு, இயக்குநர்கிட்ட சொல்லிட்டோம், செக்ரட்டரி கிட்ட சொல்லிட்டோம். அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு நீ இந்த போட்டோவை போட்டாதான் என்ன செய்யும், டப்பு கொடுக்கும், நிதி கொடுக்கும், இல்லாட்டினா என்ன செய்யாது, மத்திய அரசு நிதி கொடுக்காது அப்படின்னு உங்களை போட்டு என்ன செய்யறாங்க, டார்ச்சர் பண்றாங்க. நீங்களும் நாம எடுத்த முடிவை மீறி நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரும் எல்லாரும் என்ன செய்றீங்க, ஆஹ் போடுறீங்க.
யார் சொன்னது? போட மாட்டேன்னு யாரெல்லாம் சொல்றது? அப்படியா? எல்லாம் அங்க நூறு சதவீதம் வந்துருச்சு அவங்க மேப்ல. நீங்க எங்க உட்காந்துட்டு போட மாட்டேன்னு எல்லாம் சீடி போக ஏமாத்துற மாதிரி சங்க தலைவர்களை ஏமாத்தலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? அங்க மேப்ல நூறு சதவீதம் வந்திருக்கு, இங்க போட மாட்டோம் போட மாட்டேன்னு எங்க கிட்ட சொல்றது? அங்க போய் ஆபீசர்கிட்ட அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க மேடம், சங்க நிர்வாகிகள் அவங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கட்டும் மேடம், நாங்க எப்பப்போ உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம் மேடம் அப்படின்னு இப்போ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்துருச்சா நேத்தைக்கு முறைப்படி. என்ன பண்றீங்க தோழர்களே? எடுத்த முடிவில் எல்லாரும் என்ன செய்யணும்? இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சரி, அடுத்து நம்முடைய கோடை விடுமுறை. கோடை விடுமுறை கோரிக்கை வச்சிருக்கோம். ஏற்கனவே நாம் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தினோம். நடத்தணுமா? தொடர் போராட்டத்தை நடத்தினோம். அமைச்சர் என்ன சொன்னாங்க? நம்மளை அழைச்சி பேசினாங்க. பேசும்போது என்ன சொன்னாங்க? ஒரு மாத கோடை விடுமுறை கொடுப்பேன் என்று பத்திரிகை முன்னாடி சொன்னாங்க. நம்ம கிட்டையும் பத்திரிகை முன்னாடி என்ன சொன்னாங்க? ஒரு மாதம் கோடை விடுமுறை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி என்னாச்சு? பதினஞ்சு நாளை கொடுத்துட்டு ஒரு மாசம் அடுத்த வருஷம் தாரேன்னு சொன்னாங்க. அடுத்த வருஷம் என்னாச்சு? அடுத்த வருஷம் தாரேன்னு சொன்னாங்க. அப்போ இந்த வருஷம் கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா? ஏற்கனவே அமைச்சரை பார்த்து மாநில நிர்வாகிகள் பேசி இருக்கிறோம் தோழர்களே. இந்த வருடம் கண்டிப்பாக கொடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். கண்டிப்பாக நாம என்ன செய்யணும்? வாங்கணும். ஒரு மாசம் கோடை விடுமுறை வாங்குவோமா? வாங்கிடலாமா? வாங்கிடுவோமா? ஓகே. அடுத்ததாக நம்முடைய முக்கியமான கோரிக்கை, அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியராக ஆக்க வேண்டும். முப்பத்தைந்து ஆண்டு காலம், இரண்டு தலைமுறைகள், இரண்டு தலைமுறைகளை கண்ட இந்த திட்டம் அங்கன்வாடி ஊழியரை அரசு ஊழியராக ஆக்க வேண்டும். முதல்வர் சொன்னாரு. இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தால் நான் ஆட்சிக்கு வந்தால் அங்கன்வாடி ஊழியர்களை என்ன செய்வேன்? அரசு ஊழியராக்குவேன். இந்த ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில போய் என்ன செய்யாதீங்க, மலை மேல போய் முட்டாதீங்க, உங்களுக்கு மண்டைதான் உடையும், கோரிக்கை நிறைவேறாது. நான் ஆட்சிக்கு வருவேன், ஸ்டாலின் தான் வராரு, ஆஹ் விடியல் தர போறாருன்னு அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு சொன்னாரு. நாம என்ன சொன்னோம்? உடனே என்ன என்ன சொன்னோம்? ஆஹ் ஒரு விரல் புரட்சி செய்வோம் அப்படின்னு நம்முடைய மாநில மாநாட்டுல முடிவு செய்தோம். ஒரு விரல் புரட்சி செய்வோம், ஸ்டாலின் அடுத்த முதல்வராக ஸ்டாலின் அவர்களை என்ன செய்வோம், எதிர்கட்சி தலைவரை இன்றைய ஆட்சியாளராக கொண்டு வருவோம் அப்படின்னு முடிவு செஞ்சு எல்லாரும் என்ன பண்ணோம், ஓட்டு போட்டோம். நம்ம மட்டும் இல்ல, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய நாம் அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்கள் ஒரு லட்சம் பேர், அவங்களை நம்பி இருக்கவங்க குடும்பம், நம்முடைய பயனாளிகள் எல்லாம் சேர்த்து எவ்வளவு என்ன செஞ்சோம், அவருக்கு ஓட்டு போட்டோம். அவரும் சொன்னாரு, தேர்தல் வாக்குறுதியில் முன்னூத்தி பதிமூணாவது வாக்குறுதி அங்கன்வாடி ஊழியரை ஆஹ் அரசு ஊழியராக்குவேன்னு சொன்னாரு. முறையான காலமுறை ஊதியம் வழங்குவோம் அப்படின்னு சொன்னாரு. அந்த அவரு சொன்ன வாக்குறுதியை இன்றைய முதல்வர் சொன்ன வாக்குறுதியை அவர் என்ன செய்யணும், நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். அதுபோல ஒன்பதாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியம், மத்திய அரசு வழங்கியிருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம், அதை கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அடுத்ததாக ஓய்வு வரும்போது முப்பது ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு வரும்போது அவர்களுக்கு பத்து லட்சம் ஐந்து லட்சம் பணிக்கொடையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். இந்த மூன்று முத்தான கோரிக்கைகளை வென்றெடுக்க நாம் என்ன செய்வோம், இந்த மாநாடு கண்டிப்பாக நமக்கு அதை பெற்று தரும். தோழர்களே, இந்த மாநாடு கண்டிப்பாக அரசு பார்த்து கொண்டே இருக்கிறது. எல்லா நம்முடைய அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாநாட்டை எல்லாரும் கண் கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு கூட்டத்தை கூட்டி இந்த கோரிக்கைகளுக்காக அங்கன்வாடி ஊழியர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டம் என்ன செய்யும், தொடரும். இந்த கோரிக்கை நிறைவேறாவிட்டால் நிறைவேறும் வரை நிறைவேறும் வரை தொடருவோம் அப்படிங்கிறத இந்த அரசுக்கு சொல்லிக்கொண்டு ஒன்றுபடுவோம். எல்லாம் சொல்லு, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். கோரிக்கை நிறைவேறும் வரை ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி நம்மதாக இருக்குன்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புகள் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை அரசுயராக்கு, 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 அரசுயராக்கு. தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். இந்திய தொழிற்சங்கமே C I T U. இந்திய தொழிற்சங்கமே C I T U.